ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to Uncle John Show. நான் ஜான்சன். வியூவர்ஸ், இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அதன் மூலயமா என்னோட எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, புனித குழந்தை தெரசாள், இந்த புனிதரை பற்றி தெரியாத கிறிஸ்தவ சமுதாயத்தினர் யாருமே இருக்க முடியாது. இந்த புனிதர் புனிதர் பட்டம் பெற்ற நூறாவது ஆண்டு விழாவை திருச்சபை உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த காணொளியை வெளியிடுவதன் மூலம் நானும் இந்த கொண்டாட்டத்தில் ஒரு சிறு பங்கு வகிக்கிறேன் என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த காணொளியை தொடங்குவதற்கு முன்பாக தமிழக கார்மெல் சபை தலைவர் அருட்பணி திரு ஜெயராஜ் ஓசிடி அவர்களுக்கும், ஆலோசகர் தந்தை அருட்பணி மரிய டேவிட் ஓசிடி அவர்களுக்கும், போத்தனூர் கார்மெல் ஆலய பங்கு தந்தை அருட்பணி ரசல்ராஜ் ஓசிடி அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர்கள் நிகழ்த்திய அந்த புத்தக வெளியீட்டு விழாதான் என்னை இந்த காணொளி எடுப்பதற்கு தூண்டுதலாக அமைந்தது. சரி, யார் இந்த புனித குழந்தை தெரசாள்? சிறிய வழியில் பெரிய அன்பு எனும் தத்துவத்தை தன் வாழ்வின் மையமாக கொண்டதுதான் இவர் புனிதர் பட்டம் பெற மிக முக்கிய காரணமாக அமைந்தது. நண்பர்களே, புனித குழந்தை தெரசாள் இவரோட புனிதமான வாழ்க்கையை சற்று விரிவாக பார்ப்போமா? இது ஒரு புனிதமான சிறுமியின் கதை தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, குழந்தை தெரசாள் இந்த உலகத்துல வாழ்ந்ததே மொத்தம் இருபத்தி நான்கு ஆண்டுகள் தான். அப்ப அவங்க சின்னஞ்சிறிய சிறுமி தானே. பிரான்ஸ் நாட்டில் நார்மண்டி பிராந்தியத்தில் அலன்சோன்ற நகரத்தில் தந்தை லூயிஸ் மார்டின் மற்றும் தாய் செல்லின் மார்டின் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் நாள் பிறந்த கடைசி மற்றும் ஒன்பதாவது குழந்தை தாங்க அன்பின் அவதாரமான புனித குழந்தை தெரசாள். இவரோட முழு பெயர் மேரி பிரான்சஸ் தெரசா மார்டின். பிறந்த ஒன்பது குழந்தைகள்ல ஒரு ஆண் மற்றும் எட்டு பெண் குழந்தைகள். அதுல அந்த ஆண் குழந்தையும் மூன்று பெண் குழந்தைகளும் இறந்து போக மீதமுள்ள அஞ்சு பெண் குழந்தைகளையும் கட்டுக்கோப்பான கிறிஸ்துவ பக்தியிலையும் அன்போடையும் வளர்த்து வராங்க செலின் மார்டின், லூயிஸ் மார்டின். இந்த நிலையில ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு புனித குழந்தை தெரசாளின் அம்மா செலின் மார்டின் புற்றுநோயால இறந்து போறாங்க. அப்ப குழந்தை தெரசாளுடைய வயது அஞ்சு தாங்க. தாயை இழந்த குழந்தை தெரசாவையும் அவரோட சகோதரிகளையும் அவங்களோட அப்பா லூயிஸ் மார்டின் அவங்க வாழ்ந்து வந்த நகரமான அலன்சோனை விட்டுட்டு பிரான்ஸ்ல இருக்கிற இன்னொரு நகரமான லிசியூ நகரத்துக்கு குடி வர்றாங்க. புனித குழந்தை தெரசாளுக்கு புனித குழந்தை தெரசாள் Lisieux, Saint Teresa of Lisieux அப்படின்னு இன்னொரு பேர் வந்ததுக்கு இதுதாங்க காரணம். அவங்க குடிவந்த இடமான லிசியூல தான் தன்னோட மொத்த வாழ்க்கையையும் அவங்க வாழ்ந்தாங்க. அங்கதான் அவங்களோட வாழ்க்கையும் முடிவடைந்தது.
அது அவர் மறைந்து மறைந்ததும் அங்கதான் அப்படின்றதுனால திருச்சபை அவரை செயின்ட் தெரசா ஆஃப் லிசியூன்னு அழைக்க தொடங்குச்சு. புனித குழந்தை தெரசாள் தன்னோட வாழ்க்கையில பெரிய சாதனைகள் எதையும் செய்யலைங்க. ஆனா அவரோட அன்பும் பாசமும் தாழ்மையான குணமும் இந்த உலகத்தை அவர் பக்கம் திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னா அது மிக இல்லைங்க. உதாரணமா சொல்லணும்னா தன்னோட சிறு வயசுல குழந்தை தெரசாள் செய்த ஒரு சிறு தவறுக்காக அவரோட அக்கா பாலின் அவரை கண்டிச்சிருக்காங்க. அதனால வருத்தப்பட்ட குழந்தை தெரசாள் இனிமேல் அக்காவுடன் பேச மாட்டேன் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்ட அதே தருணம் மனதில் இவ்வாறு நினைத்தார்: இயேசு என்னை நேசிக்கிறார், நான் கோபப்பட்டால் அவர் மனம் நொந்து விடுவார். அடுத்த நொடி அமைதியாக சென்று தன் அக்காளிடம் மன்னிப்பு கேட்டு அணைத்து கொண்டார். அக்காளின் முகம் மலர்ந்தது. கோபம் அங்கே அன்பாக மாறியது. இதைத்தான் அவர் வாழ்க்கையாக வாழ்ந்தும் காட்டினார். ஆமாங்க, நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாது, ஆனால் சிறிய காரியங்களை மிகுந்த அன்புடன் செய்வேன். இதுதான் அவரோட வாழ்க்கையின் மையமா இருந்ததுங்க. தன்னோட பதினான்காவது வயதுல கார்மல் மடத்துல சேர விரும்பிய குழந்தை தெரசாளின் வயது குறைவாக இருந்ததால அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில அவங்க அவங்களோட அப்பாவோட ரோமுக்கு நேரடியா போய் அப்போ போப்பா போப்பாண்டவராக இருந்த பதிமூன்றாம் லியோ அவர்களை நேரடியாக சந்திச்சு அனுமதி கேட்டதோட பயனா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ஏப்ரல் மாதம் அவரோட பதினைந்தாவது வயதுல மடத்துல சேர அனுமதிக்கப்பட்டாங்க. சரி, அவங்க ஏன் கார்மெல் சபையை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லணும்னா அவரோட குடும்பத்தை பத்தி இங்க சொல்லாம இருக்க முடியாதுங்க. குழந்தை தெரசாளோட தாய் தந்தை இருவருமே புனிதர் பட்டம் பெற்றவங்க தான் அப்படிங்கிறது உங்களில் எவ்வளோ பேத்துக்கு தெரியும்? குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டவங்களுக்கு புனிதர் பட்டமா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுதுங்க. அதுக்கு அவங்க வாழ்ந்த அந்த குடும்ப வாழ்க்கையை புனிதமாக மாற்றியது தான் காரணம். திருமணம் செய்வதற்கு முன்னாலேயே இருவருமே சபையில சேர்ந்து பணியாற்ற விரு பணியாற்ற விரும்பினாலும் இறைவனோட விருப்பம் இருவரும் திருமணம் செய்து கொள்வதுதான் என்பதை உணர்ந்து திருமணம் செய்து கொண்ட லூயிஸ் மார்ட்டினும் செல்லி மார்ட்டினும் ஒன்பது குழந்தைகளை பெற்றெடுத்து நான்கு குழந்தைகளை இழந்து எஞ்சிய ஐந்து பெண் குழந்தைகளையும் இயேசுவை மையமாக வைத்து அன்பு, கருணை, பிரார்த்தனை நிறைந்த குடும்பத்தை உருவாக்கினாங்க. தெய்வ அன்பு, தாழ்மை, நம்பிக்கை ஆகியவற்றை கற்றுக் கொடுத்து குழந்தைகளை வளர்த்து வந்தாங்க. பின்னால இந்த ஐந்து மகள்களுமே கிறிஸ்தவ சபையில் சேர்ந்து அருட்சகோதரிகள் ஆனதால கட்டுக்கோப்பான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முன்மாதிரியான குடும்பமாக திகழ்ந்ததால ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் போப் பிரான்சிஸ் அவர்கள் லூயிஸ் மார்ட்டினையும் செல்லி மார்ட்டினையும் புனிதர்களாக அறிவித்தார். குழந்தை தெரசாளுடைய மூத்த சகோதரிகளான பாலின் மற்றும் மேரி இருவரும் கார்மெல் சபையில அருட்சகோதரிகளா இருந்ததாலையும் கார்மெல் சபையோட வாழ்க்கை வெளியுலக செயல்கள் இல்லாம அன்பும் பிரார்த்தனையும் நிறைஞ்ச அமைதியான வாழ்க்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட குழந்தை தெரசாள் கார்மெல் சபையை தேர்ந்தெடுக்க காரணங்க. கடவுளோட அழைப்பை ஏற்று சிறிய வழி என்ற தனது குறிக்கோளில் உறுதியாக வாழ்ந்த குழந்தை தெரசாள் கடவுளுக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தாங்க. தன்னை ஒரு கடவுளின் குழந்தையாகவே எண்ணி அவர் வாழ்ந்தார். அவர் இந்த உலகத்தை எவ்வளவு நேசிச்சார் அப்படின்னா, அவர் கார்மலைட் மடத்துல வாழ்ந்த போது அவர் விண்ணுக்கு சென்ற பிறகு பூமிக்கு மலர்கள் போல் ஆசீர்வாதங்களை பொழிவேன் என்று சொல்லும் அளவுக்கு அவர் இந்த உலகத்தை நேசிச்சாருங்க. கடவுளோட அன்பை இவர் அன்பான வழிகளில் சிறிய காரியங்களின் மூலம் வெளிப்படுத்தியதால சிறிய வழியின் புனிதர், அதாவது செயின்ட் ஆஃப் லிட்டில் வே அப்படின்னும் அழைக்கப்பட்டார். அவர் மடத்துல வாழ்ந்த காலத்துல எழுதின ஒரு ஆன்மாவின் கதை, ஸ்டோரி ஆஃப் அ சோல் அப்படின்ற புத்தகம் ஆழமான ஆன்மீக உண்மைகளை எளிமையாக கற்றுக் கொடுத்ததால இன்றளவும் கோடிக்கணக்கான மக்களை கடவுளோட நம்பிக்கையால நிரப்புது. அந்த புத்தகமும் இவருடைய சிறிய வாழ்க்கையை பெரிய செய்தி ஆக்கியது. எப்படின்னா, மறைந்த போப்பாண்டவர் இரண்டாம் ஜான் பால் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இவரை மறை வல்லுநராக, அதாவது டாக்டர் ஆஃப் the church அப்படின்னு அறிவிச்சார். இங்க டாக்டர்னா மருத்துவம்னு அர்த்தம் இல்லைங்க, ஆன்மீக ஆசிரியர் என்பது பொருள். லத்தீன் சொல்லான டொக்கேரே, அதாவது போதிப்பவர், அதைத்தான் டாக்டர் ஆஃப் the church அப்படின்னு சொல்றாங்க. கடவுளோட உண்மையையும் அன்பையும் ஆழமாக வெளி வெளிப்படுத்தியவர் என்பது பொருள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல தன்னோட இருபத்தி நான்காவது வயதுல டியூபர் கொலோசிஸ், அதாவது காச நோயால் அவதிப்பட்ட அவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு செப்டம்பர் முப்பது அன்று இறைவனிடம் அடைக்கலமானாருங்க. அவருடைய பூத உடல் லிஸ்யூ நகரத்துல அவர் வாழ்ந்த கார்மெல் மடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. குழந்தை தெரசாள் தன்னோட நோய்வாய்ப்பட்ட காலத்துல கூட அனைவரிடமும் அவர் காட்டிய தாழ்மை, சாந்தம், அன்பு மற்றும் நம்பிக்கை அவர் பின்னால புனிதராக மாற முக்கிய காரணங்களா அமைஞ்சுதுங்க. அவர் சொன்ன இறக்கும் தருவாயில அவர் சொன்ன கடைசி வார்த்தைகள் my God I love you, என் கடவுளே நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதுதாங்க. அதனால தான் அவரை துன்பத்தில் தெய்வ அன்பின் மலர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. குழந்தை தெரசாளோட மறைவுக்கு பிறகு லிஸ்யூ நகரத்துல அவர் வாழ்ந்த கார்மலைட் மடம் இன்றளவும் புனித யாத்திரை தலமாக விளங்குதுங்க. அவர் மரணத்திற்கு பிறகு பலரும் அவரை வேண்டியதால் மருத்துவ அதிசயங்களும் மன அமைதியும் பெற்றதாக கூறிய சாட்சியங்களின் அடிப்படையில ஆய்வு செஞ்ச திருச்சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்று போப்பாண்டவர் பதினோராம் பயஸ் அவர்களால அருளாளர் பட்டம் வழங்கப்பட்டது. அடுத்த இரண்டு ஆண்டுகளிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினேழாம் தேதி அதே போப் பதினோராம் பயஸ் அவர்களால குழந்தை தெரசாள் புனிதராக அறிவிக்கப்பட்டாருங்க. மிக குறுகிய காலம், அதாவது இருபத்தி நான்கு ஆண்டுகள் மட்டுமே அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அவர் வாழ்ந்து காட்டிய சிறிய வழியில் பெரிய அன்பு எனும் தத்துவம் நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றளவும் மனித குலத்திற்கு முன்மாதிரியாக விளங்குதுங்க. இந்த சிறுவழி மலர் புனித குழந்தை தெரசாள் வாழ்ந்து காட்டிய அன்பின் வாழ்வை உணர்ந்து நாமும் அவ்வாழ்வை வாழ முயற்சி செய்வோம். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லைதானுங்களே.
என்ன வியூவர்ஸ், புனித குழந்தை தெரசாளோட அன்பான வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருமே பலரும் இந்த புனித குழந்தை தெரசாலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டுகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. சரி, இப்போது இந்த புனித குழந்தை தெரசாலோட புனித புனிதர் பட்டம் பெற்ற நூற்றாண்டு விழாவை தான் திருச்சபை உலகமெங்குமே கொண்டாடி கொண்டிருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் நம்ம போத்தனூர் பங்கில் கார்மேல் பங்கு ஆலயத்தில் இப்போ அவரோட புத்தகமான அகிலமாளும் அன்பின் நெறி அப்படிங்கிற புத்தகத்தை வெளியீட்டு விழா நடந்தது. அந்த விழாவில் கலந்து கொண்ட அருட்தந்தையர்கள் எல்லாருமே அந்த புத்தகத்தை பற்றி விளக்கியிருக்காங்க. அதையும் நீங்கள் பாருங்கள்.
அன்பானவர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கார்மேல் சபையில் உள்ள அருட்தந்தையர்கள் நாங்கள் தெரிவிக்கின்றோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த குழந்தை தெரசம்மாள் அவர்களுடைய புனிதர் பட்டத்தினுடைய நூறாவது ஆண்டு நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் நினைவாக தமிழக கார்மேல் சபையில் முனைவர் பட்டம் பெற்ற பனிரெண்டு அருட்தந்தையர்கள் புனித குழந்தை தெரசம்மாளுடைய ஆன்மீகத்தை, அவருடைய நூல்களை ஆங்கிலத்தில் நன்றாக படித்து தியானித்து அவருடைய ஆன்மீகம் இன்றைய காலகட்டத்திற்கு, இன்றைய மனிதர், இன்றைய நம் மனிதருக்கு, நவீன உலகின் மனிதருக்கு என்னென்ன சவால்கள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் புனித குழந்தை தெரசாள் தனது ஆன்மீகத்தின் வழியாக பதில் தருகின்றார். ஆகவே அந்த குழந்தை தெரசாள் ஆன்மீகம் இந்திய மண்ணிற்கு எவ்வாறு பயன்படுகிறது என்பது குறித்து பல்வேறு ஆய்வு கட்டுரைகளாக இந்த பிராக்சிஸ் ஆஃப் லவ் என்கின்ற ஆங்கில நூலும், அகிலாலும் அன்பின் நெறி குழந்தை தெரசாளின் ஆண் இந்திய ஆன்மீகம் என்ற நூலும் வெளி வெளியிட்டிருக்கின்றோம். அனைத்து மக்களும் இதை வாங்கி படித்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக இது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் பொதுவான நூல் அல்ல, மாறாக மனித குலத்திற்கே உரிய ஒரு நூல். ஏனென்று சொன்னால் அன்பு என்பது பொதுமையானது, அன்பே கடவுள். அந்த அன்பான கடவுளை குழந்தை தெரசாள் தன்னுடைய வாழ்வில் மிக குறுகிய வாழ்வாக இருபத்தி நான்கு ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாலும் அவர் கொடுத்திருக்கின்ற சிறு வழி ஆன்மீகமானது எல்லா மனிதருக்கும் தேவையான, எல்லா மனிதர் வாழ்விலும் உயரத்தை எட்டக்கூடிய அளவுக்கு உதவக்கூடியதாக அன்பு தியாக வாழ்வு வாழ நம்மை அழைக்கின்ற ஒரு நூலாக இருக்கிறது. ஆகவே நூலாசிரியர்களை சிறப்பாக நான் பாராட்டுகின்றேன். இதனை வாங்கி ப படித்து பயன்பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. God bless you all.
இந்த புக்கை பற்றி நீங்கள்
இது மக்களுக்கு எப்படி வழிகாட்டும், கிறிஸ்தவத்துக்கு எப்படி இது உதவியாக இருக்குது, அவங்க எப்படி அந்த
குழந்தை இயேசுவின் தெரசாளின் ஆன்மீகத்தை பற்றிய ஒரு சிறந்த புத்தகம் இது. விவிலிய பின்னணியிலிருந்து, உளவியல் பின்னணியிலிருந்து, இறையியல் பின்னணியிலிருந்து, ஆன்மீக பின்னணியிலிருந்து மிக அருமையாக இந்த புத்தகம் இன்று நடைமுறை வாழ்வில் எவ்வாறு குழந்தை தெரசாவின் சிறுவழியை வாழ்வது என்று எடுத்துச் சொல்கின்றது. மேலும் இன்றைய காலகட்டத்தில் நாம் காணக்கூடிய பல்வேறு சமூக, உளவியல், பொருளாதார பிரச்சனைகள், பாதிப்புக்கு உள்ளாகின்ற மனிதர்கள், மாண்பிழந்து இருக்கின்ற மனிதர்கள், இவர்களுடைய தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் குழந்தை இயேசுவின் தெரசாள் இவர்களுக்கு நெருக்கமாக வந்து உடனிருந்து இயேசுவிடம் மன்றாடி பெற்றுத் தருகின்றார். இந்த ஆன்மீக அடிப்படைகளை சிறப்பாக எடுத்துச் சொல்லக்கூடிய அன்பின் பெட்டகம், அன்பின் இலக்கணம் இப்புத்தகமாக அமைகின்றது.
புனித குழந்தை இயேசுவின் தெரசாள் சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உலகிற்கு பன்னிரெண்டாம் பத்திநாதர் என்னும் திருத்தந்தையின் மூலமாக புனிதியாக அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் புனிதியாக அறிவிக்கப்பட்டார். அவரது புனிதம் புனிதத்துவம் இளையோருக்கு வழிகாட்டியாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் இளையோருக்கான வழிகாட்டியாகவும் இவரை அறிவித்திருக்கின்றார். மேலும் நமக்கெல்லாம் தெரிந்தது போல திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர் இவரை புனிதையாக உயர்த்தியதோடு மட்டுமல்லாமல் அடு அதற்கு அடுத்த ஆண்டே மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலி என்றும் இந்த புனிதையை உயர்த்தியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவரை மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியாக உயர்த்தியிருக்கின்றார். மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் இவரை மறை வல்லுநர் என்ற நிலைக்கு அவரது இறப்பின் நூறு ஆண்டுகள் நிறைவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியாக இருந்த இவரை மறை வல்லுநர் என்ற ஒரு உணர்வோடு இவரது புனிதத்துவம் அனைவருக்கும் எடுத்து காட்டானது என்பதை எடுத்து கூறுகின்றார். இவரது புனிதத்துவத்தை பார்க்கின்ற போது மற்ற பல புனிதர்களைப் போன்று அதிகமாக எழுதவோ அல்லது அதிகமாக ஆன்மீக அறவுரைகளையும் நூல்களையும் எழுதவோ இவர் இல்லை. மாறாக அவர் செய்த எளிய செயல்களின் மூலமாக, சிறு வழியின் மூலமாக சிறிய சிறிய காரியங்களை கூட செவ்வனே செய்வதன் மூலம் நாம் இதய இறைவனின் இதயத்தை கவர முடியும் என்ற ஒரு படிப்பினையை உலகிற்கு விட்டு செல்கின்றார். சாதாரணர்கள் நாம் எதுவும் முக்கியமும் இல்லாதவர்கள் என்று உணரக்கூடிய நேரத்தில் நாம் இறைவனின் இதயத்துக்கு நெருக்கமானவர்கள் என்ற ஒரு உணர்வை பெற்றுக்கொள்வதற்கு இந்த புனிதை நமக்கு உதவி செய்கின்றார். அதுவும் இளையோர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில நேரங்களில் நாங்கள் இறைவனின் பாதையில் இல்லையோ என்ற ஒரு சந்தேகத்தோடு இருக்கின்ற போது இந்த புனிதை நமக்கு துணையாக வருகின்றார். நாம் செய்வதை எந்த நேரத்திலும் சரியாக நேர்மையாக நம்பிக்கையோடு செய்கின்ற போது இறைவன் நம்மோடு இருக்கின்றார். இந்த புனிதை நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து வாழ்வோம். புனித சிறுமலர் தெரசாளின் ஆன்மீகமும் வாழ்வும் நமக்கு துணையாக இருக்கட்டும்.
ஓகே வியூவர்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை நான் சந்திக்கிறேன் வித் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டாபிக்ஸோட. Till then, bye from Uncle John Show. Bye bye, see you all, bye bye.
Watch Uncle John's Show.